நண்பர்களே, ஜப்பானில் மினமிட்டா என்கிற ஒரு நகரம் இருக்கிறது. நமக்கெல்லாம் ஜப்பான் என்றாலே ஹிரோசிமா நாகசாகி மட்டும் நினைவில் வந்து போகும். ஆனால் மினமிட்டாவும் இனி உங்கள் நினைவுக்கு வர வேண்டும். மினமிட்டாவில் நடனமாடும் பூனைகள் என்ற ஒரு பெரிய செய்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான செய்தி. நடனமாடும் பூனைகள். ஜப்பானில் ஜப்பானியர்கள் பூனை வளர்க்காமல் தூங்க மாட்டார்கள். பூனை என்றால் அவர்களுக்கு ஒரு நெருக்கமான ஒரு உயிர். ஜப்பானினுடைய சட்டம் என்பது நீங்கள் வீட்டில் வளர்க்கிற எந்த உயிரினமும் வீதிக்கு வந்துவிடக்கூடாது. வீட்டில் வளர்க்கிற உயிர்கள் வீட்டோடு இருக்க வேண்டும். அது ஜப்பானின் சட்டம். திருப்பூரில் மட்டும் நாலாயிரத்தி அறுநூறு தெருநாய்கள் இப்போதைக்கு சுத்தி கொண்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. அப்படி ஜப்பானில் எந்த தெருநாயும் தெருவில் சுத்த முடியாது, எந்த பூனையும் தெருவுக்கு வரவும் முடியாது. அவையெல்லாம் வீட்டுக்குள் தான் இருக்க வேண்டும். பூனைக்கு அவர்கள் நல்ல துணி தைத்து போட்டிருக்கிறார்கள். பூனைக்கு நிறைய சிங்காரம் செய்திருக்கிறார்கள். பூனை மீது தன் குழந்தையை நேசிப்பது போல ஜப்பானியர்கள் பூனையை நேசிப்பார்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதலில் வீட்டை விட்டு ஒரு பூனை வெளியே வருகிறது. அதுவும் வீதிக்கு வருகிறது. வீதிக்கு வந்த பூனையை எல்லோரும் வேடிக்கை பார்க்கிறார்கள். அடடா, ஒரு பூனை வீதிக்கு வந்து விட்டதே என்று பார்க்கிறார்கள். வீதிக்கு வந்த பூனை நடனமாடத் தொடங்குகிறது. மேலும் கீழுமாய் விழுந்து புரண்டு அது நடனமாடுவதை நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். அடடா, ஒரு பூனை இப்படியா நடனமாடும் என்று வேடிக்கை பார்க்கிறார்கள். ஒரு இரண்டு மூன்று நிமிடம் அது தன்னுடைய நடனத்தை நிகழ்த்திவிட்டு உயரமான மூணாவது மாடி கட்டடத்துக்கு போய் அங்கே இருந்து தலைகளாக குதித்து தற்கொலை செய்து கொண்டது. அடடா, ஒரு பூனை நடனமாடிவிட்டு தற்கொலை செய்து கொண்டதே என்று அந்த மக்கள் நினைத்தார்கள். அடுத்த நாள் பத்து பூனைகள் அப்படியே தற்கொலை செய்து கொண்டன. அதுக்கடுத்த நாள் நூறு பூனைகள் அப்படியே நடனமாடி உயரமான இடத்திலிருந்து தலைகளாக குதித்து தற்கொலை செய்து கொண்டன. ஆயிரம் பூனைக்கு மேலாக வீட்டு நாய்களும் வீட்டுக்கு பக்கம் இருக்கிற காக்கைகளும் நிறைய செத்து விழுந்ததுக்கு பிறகு மனிதர்கள் சொன்னார்கள், எங்கள் அன்பு பூனைகளை எந்த மந்திரவாதி விட்ட சாவமோ தெரியவில்லை, இப்படி செத்தொழிகிறது என்றார். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டு பூனைகள் நடனமாடி உயரமான மொட்டை மாடிகளிலிருந்து கீழே தலைகுப்புற விழுந்து செத்து போனதுக்கு பிறகு அந்த மக்கள் சொன்னார்கள், இது ஏதோ மந்திரவாதி விட்ட சாபமாகத்தான் இருக்கும், அதனால் தான் எங்கள் வீட்டு பூனைகள் செத்து போயின. அறிவியலாளர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அதனால் தான் இந்த உலகம் கொஞ்சம் தப்பி பிழைத்திருக்கிறது. அறிவியலாளர்கள் அப்படி விட முடியாது. வீட்டு நாய்களும் பூனைகளும் காக்கைகளும் இப்படி கொத்து கொத்தாய் சாகிறது என்றால் ஏதோ ஒன்று இங்கே நிகழ்கிறது என நினைத்து கொண்டு செத்துப்போன பத்து பூனைகளை தூக்கி வருகிறார்கள். செத்துப்போன பத்து பூனைகளை தூக்கி வந்து உடல் கூராய்வு செய்கிறார்கள்.
உடல் கூராய்வு செய்ததில் செத்துப்போன பத்து பூனைகளின் மூளையிலும் மூளை நரம்புகளிலும் பாதரசம் பாய்ந்திருக்கிறது. மெர்க்குரி என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிற பாதரசம் எப்படி இந்த பூனைக்கு போனதென்று அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் சொன்னார்கள், பாதரசம் பாய்ந்திருப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. நீங்கள் சொல்வதானால் ஒரு பூனைக்கு பாய்ந்திருக்கலாம், ஓராயிரம் பூனைகளுக்கும் நாய்களுக்கும் காக்கைகளுக்கும் அப்படி பாதரசம் பாயுமா என்று மக்கள் நம்ப மறுத்தார்கள். மீண்டும் அவர்களுக்கு வேலை வந்துவிட்டது. இந்த பாதரசம் எப்படி பாய்ந்திருக்கும் என்று ஆய்வு செய்த போது அது மீனின் வழியே வந்திருக்கிறது. மீனுக்கு எப்படி பாதரசம் போச்சு? தீதும் நன்றும் பிறர் தருவாரா? எல்லாம் நாமே கொடுத்துக் கொள்கிறோம். இப்ப மீனுக்கு பாதரசம் போனது எப்படின்னு ஆய்வு நடக்குது. பார்த்தா சத்தமே இல்லாமல் மினமிட்டா நகரில் இருக்கிற ஒரு நதிக்கின் ஓரத்தில் பாதரசத்தால் பயன்படுத்தப்படுகிற தொழிற்சாலை ஒன்று சத்தமில்லாமல் இயங்கி தன்னுடைய கழிவுகளையெல்லாம் அந்த ஆற்றிலே விட்டதின் விளைவாக ஆற்றின் வழியே போன கழிவுகள் நேராக கடலுக்கு போய் கடலில் இருக்கிற மீனுக்கு போய் மீன் அதை சாப்பிட்டிருக்கிறது. வாரம் தவறாமல் அதே கடலிலிருந்து வந்த மீன்கள் இந்த நகர மினமிட்டா நகரனுடைய மீன் மார்க்கெட்டுக்கும் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் நல்ல மீனாக பார்த்து வாங்கி வந்து தலையை வாலை குடலையெல்லாம் செல்ல பூனைகளுக்கு தந்துவிட்டு செல்ல நாய்களுக்கு தந்துவிட்டு மீதமானால் காக்கைகளுக்கு வீசிவிட்டு நடுத்துண்டை தின்று மனிதன் தப்பித்து கொண்டான். நடுத்துண்டை தின்று தப்பித்து கொண்ட மனிதன் இந்த வாலை தலையை குடலை தின்ற அத்தனை உயிர்களையும் கொன்று தீர்த்தான். ஒரு பாதரச தொழிற்சாலையில் தான் இவ்வளவு நடந்திருக்கிறது என்று தெரிந்த பிறகு இன்னும் கூட பார்வையாளர்களுக்கு பாதரசத்தில் என்ன செய்தார்கள் அவர்கள்? நாம் ரொம்ப முக்கியமா உலகெங்கும் தெர்மாமீட்டர் என்று வெப்பமானி, உடம்புல காய்ச்சல் வந்துச்சுன்னா முன்னையெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு கிட்டத்தட்ட கண்ணாடி குச்சியை இந்த வாயில வைப்பான், எவ்வளவு டிகிரி காய்ச்சல் இருக்குன்னு பார்க்கறக்கு. இப்போ வைக்கிறானா இல்லையான்னு கூட சரியா எனக்கு தெரியல. ஆனால் சினிமாவில் வடிவேலு அதை ரொம்ப அழகாக செஞ்சிருப்பார். அப்படி படுத்து கிடப்பார். ஒரு நர்ஸு வந்து அவர் வாயில இந்த தெர்மாமீட்டரை சொருகிட்டு போயிடும். வந்து பார்த்தா தெர்மாமீட்டர் இருக்காது. ஏயா வாயில் வச்சுன தெர்மாமீட்டர் எங்கேன்னு கேட்கு. அது தெர்மாமீட்டரா? அதை நான் அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டேன் பார். ஒரு தெர்மாமீட்டரை கருக்கு முறுக்கு என்று சாப்பிட்டு முடித்த போது வடிவேல் சாப்பிட்ட மாதிரி நாம் சாப்பிட்டு விட முடியாது. ஏனெனில் தெர்மாமீட்டருக்குள் ஒரு சொட்டு பாதரசம் இருக்கிறது.
பாதரசத்தால் பல்வேறு தொழில்களில் பல்வேறு கருவிகள், குறிப்பாக மருத்துவ கருவிகள் எல்லாம் செய்யப்படுகிற தொழிற்சாலையிலிருந்து கசிந்த பாதரசத்தால் தான் இந்த பூனைகளும் நாய்களும் காக்கைகளும் கொத்து கொத்தாக செத்திருக்கிறது என்ற செய்தி தெரிந்த பிறகு அந்த மக்கள் மிக கடுமையாக போராடி அங்கே இருந்த தொழிற்சாலையை அப்புறப்படுத்த போராடினார்கள். தொழிற்சாலைகளை அப்புறப்படுத்துங்கள், அதுவும் ரசாயன கழிவுகளை ஆற்றில் கலக்கிற எந்த தொழிற்சாலையும் ஆற்றின் பக்கம் அனுமதிக்க கூடாது என்று அந்த மக்கள் போராடினார்கள். மக்களின் போராட்டத்திற்கு பிறகு அந்த உள்ளபடியே இனி இனி பாதரச தொழிலை செய்ய முடியாது என்று நினைத்த அந்த நிறுவனம் நம் தொழிலை எங்கே நடத்தலாம் என்று யோசிக்கிறது. அதற்கு கிடைத்த ஒரே தேசம் இந்தியா தான். போபால் உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும். யூனியன் கார்பைடு உலகில் எங்குமே நடத்த முடியாத மிகப்பெரிய அபாயகரமான மெதில் ஐசோ சயனைடு என்கிற ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை ஆலையை ஐரோப்பியாவில் மட்டுமல்ல உலகில் எங்கும் நடத்த முடியாத ஒரு தொழிற்சாலையை இந்தியாவின் மத்திய பிரதேசம் போபால் நகரில் நடத்த முடியும் என்று காட்டி ஓர் இரவில் எட்டாயிரம் பேரை தூங்க தூங்க சாகடித்தவர்கள் நாம். மறந்து விடாதீர்கள். எட்டாயிரம் பேரை ஒரே இரவில் தூங்க தூங்க சாகடித்து விட்டு நாம் எண்பத்தி ஆறில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். மிகப்பெரிய மனித உரிமை மீறலுக்கு பிறகு எட்டாயிரம் பேரை பலி கொடுத்த பிறகு உருவான சட்டம்தான் இந்தியாவின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். ஆனால் அதற்கு முன்பாகவே மினமிட்டா நகரில் காலி செய்த இந்த எங்கு கொண்டு போய் தொழிற்சாலையை நிறுவுவது என்று அவர் யோசிக்கிறார்கள். இந்தியாதான் அவர்களுக்கும் ஞாபகம் வருகிறது. இந்தியாவில் எங்கே போய் தொழிற்சாலையை நிறுவுவது? எந்த மாநிலமும் பாதுகாப்பாக இல்லை, எந்த மாநிலமும் தொழில் வளர்ச்சியை முன்மொழிவதில்லை. ஆக தமிழ்நாடு தான் அதற்கு சிறந்த ஒரு மாநிலமாக இருக்கும் என கருதி மினமிட்டா நகரில் ஆயிரம் பூனைகளையும் காக்கைகளையும் நாய்களையும் கொஞ்சம் மனிதர்களையும் கொன்ற அந்த ஆலை தமிழ்நாட்டில் குளுகுளுப்பான ஒரு இடத்தில் கொடைக்கானல் என சொல்லுகிற நல்ல மலைவாசத்தலத்தில் இன்றைக்கும் இயங்கி வருவதை இந்த சிந்தனை அரங்கில் உள்ளபடியே உங்களிடத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன்.